ஒரு ஏக்கரோட விலை வெறும் ஏழு லட்ச ரூபா தான். கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இடமானது உங்களுக்கு இப்போ விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோம். மொத்தமாக ஒம்பது ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் ப்ளஸ் கிணறு இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. இடத்த மட்டும் நீங்கள் மட்டப்படுத்திட்டீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு தோட்டம் காமிச்சாதீங்களா, அது நம்ம இடத்தோட மறுபொழியில் இருக்குது. நம்ம இடத்தோட பக்கத்து வரப்பில் தான் அந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றிக்க பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விவசாயம் பண்ணுறாங்க. வீடு பக்கத்தில் இருக்குது. நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்கக்கூடிய இடங்க. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. இப்போ வீடியோவில் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன அந்த இடமானது. நல்ல செம்மண் பூமியாகவும் விவசாயம் பண்ணக்கூடிய வகையில் இந்த இடமாகவும் இருக்குது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் சுற்றி விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குது. ப்ளஸ் வந்து பக்கத்துலலாம் கொஞ்சம் தோட்டத்து வீடுகள் நிறையா இருக்குது. அதே போல் கடலை, சோளம், அப்புறம் மக்காச்சோளம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி விவசாயம், இந்த மாதிரி நிறையா ஒருங்கிணைந்த விவசாயம் நிறையா பண்ணுறாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூருக்கு பக்கத்தில் இந்த இடமான லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்துக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா இரண்டு ஓடை பாதை வசதியும், முப்பது அடி பாதை வரும் ஓடைப்பாதை, அந்த ஓடைப்பாதையும் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு போகக்கூடிய பொது பாதையுமே நம்மளுக்கு இருக்குது. கார் வந்து தோட்டத்துக்கே போயிடும். இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும். நீங்கள் வந்து ஜேசிபி வச்சு ஓரெல்லாம் மட்ட மட்டப்படுத்திக்கிட்டிங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இடங்க. இலவச மின்சாரம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலவச மின்சாரத்தோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு கேணி இருக்குது. அந்த கேணி பார்த்திங்கன்னா மண் சரிஞ்சு விழுந்திருக்கு. தூர் வாரினா உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கும். இல்லை தூர் வராத பட்சத்தில் நீங்கள் வந்து இடத்து கேணி கேணியை மட்டும் லைட்டாக மட்டப்படுத்தி விட்டு நீங்கள் ஒரு போர் போட்டு கேணியில் வாட்டரை வந்து ஸ்டோர் ஸ்டோரேஜ் பண்ணி நீங்கள் ஒம்பது ஏக்கருக்கும் நீங்கள் நீர்ப்பாசனம் பண்ணுற மாதிரி நீங்கள் சொட்டு நீர் வசதியோடு ரெடி பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு உங்க வந்து ஃபைனலாக கேட்கக்கூடிய விலை ஏழு லட்ச ரூபா. அவங்க எட்டு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் ஃபைனலாக ஒரு ஏழு லட்ச ரூபானா கொடுத்துடலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் வந்து பிடிச்சுன்னா உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய் கூட முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி நம்ம பேசி வாங்க பார்ப்போம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிக்க பனைமரம் இருக்கக்கூடிய பனைமரம் பனைமரம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர்ன்றது நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. மலை தொடர்ச்சியில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடியோவில் பார்த்துக்கிறது வந்து நம்ம இடத்துக்கு மே மே மேற்காடு பக்கத்து வரப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பக்கத்து வயல். இந்த இது ஃபுல்லாக சோளம், தென்னை, கடலை நிறையா விவசாயம் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஹில்ஸ் வியூ பாயிண்டோட ஒரு மலை அடிவாரத்தில் நல்ல ஒரு கூலிங்கான ஏரியாவில் ஒரு நல்ல வியூ பாயிண்டோட அக்ரிலைன் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கோழி பண்ணை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, இந்த நாட்டுக்கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, அப்புறம் இந்த பிராய்லர் கோழி, முட்டை பண்ணை, முட்டை கோழி பண்ணை, இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து இந்த இடம் வந்து நல்ல ஏற்ற இடம்.
இதுபோக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது மலை அடிவாரத்தில் இருக்கிறனால மலை அடிவாரம் மலை அடிவாரம் கிடையாது. நம்ம இடத்த தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு காடு அஞ்சாறு காடு வருங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு காடு ஏழு காடு கிட்டத்தட்ட தாண்டி தான் மலையே இருக்குது. ஆனால் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு காடுக்கு முன்னாடியே வந்துடும். ஆனால் ஹில்ஸ் வியூ பாயிண்ட் நல்லா கிடைக்கும். மண்ணை பொறுத்த வரைக்கும் செம்மண் பூமி தாங்க, சரிங்களா? அதே மாதிரி பாறை எதுவுமே கிடையாது. இடம் பார்த்தீங்கன்னா பொறுத்த அளவுக்கு நல்ல செம்மண் பூமியாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு தைலம் கண்டு தைல மர கண்டுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி வாங்கி தைல தைல மர கண்டுகள் போட்டு விடலாம், இல்லை செம்மர கண்டுகள் போட்டு விடலாம். இதில் போய் மகாக்கனி, குமிழ் இந்த மாதிரி நிறையா ஒருங்கிணைந்த பண்ணை நிலமாக வந்து நாங்கள் இதை உருவாக்கலாம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அப்புறம் விவசாய நிலம், தென்னை மரம், தென்னங்கண்டு, மகாக்கனி, செம்மரம், குமிழ், இல்லை காய்கறி விவசாயம் எது வேணால் பண்ணலாங்க. ஒட்டு மொத்தமாக ஒம்பது ஏக்கரில் ரெண்டு ரெண்டு ஏக்கராக பிரித்து நீங்கள் பண்ணிங்கன்னா கூட அவங்களுக்கு வேண்டுற அளவுக்கு ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் மாதிரி பண்ணலாம். ஃபைனலாக சொல்லிடுறேன், இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர்கிட்ட தான் இருக்குது. இந்த இப்போ பார்த்துக்கிறது வீடியோ பார்க்குறது நம்ம இடத்தோட பக்கத்து காடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மலை மலையோட வியூ பாயிண்டோட நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்குன்னு பாருங்கள். நிலத்தடி நீரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு எழுநூறு அடியில் வேண்டுற அளவுக்கு தண்ணி முடிஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி முந்நூறு இரநூறு அடி முந்நூறு அடி தண்ணி கிடைக்கும். எழுநூறு அடி போகிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போதுன்ற அளவுக்கு தண்ணியானது நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த இடத்துக்கு ஓனர் கையெழுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. டாக்குமெண்ட் பொறுத்த வரைக்கும் சுத்தமான டாக்குமெண்ட், டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. இதுக்கு பொறுத்த வரைக்கும் பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஓடப்பாதை தான். வீடியோவில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ரெண்டு ஓடப்பாதை இருக்குது. ரெண்டு வழியாக ஓடையில் வந்துக்கலாம். இப்போ இங்கே இருக்க காட்டுக்கு பூராமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் எல்லா தோட்டத்துக்காரங்களுமே பாதை விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா. எல்லா தோட்டத்துக்காரங்களுமே ஒன்று சேர்ந்து பாதை விட்டு அதில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ பொது பாதை இருக்குது. ஓகேவா? யாருமே அதை அடைக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. இது போக உங்களுக்கு ஓடப்பாதை இருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பாருங்கள், இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். நான் நேரடி சிட்டியில் உங்களுக்கு விலை குறைச்சி பேசி தரேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு வீடியோட லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.